ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா அனகாபுத்தூர் பிரிட்ஜுக்கு கீழே தான் நம்ம நின்றுட்டுருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா தண்ணி எவ்வளோ வருது பாருங்கள். செம்பரம்பாக்கம் ஏரி வந்து திறக்க போகிறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. காலையிலே வந்து மெசேஜ் வந்தது, நிறைய பேருக்கு மெசேஜ் வந்ததுனால தான் நான் சொல்கிறேன். தயவுசெய்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. எல்லாம் தாழ்வான பகுதி, தண்ணி வரும்னு தெரிஞ்சதுன்னா தயவுசெய்து கொஞ்சம் சேஃப்டியான இடத்துல போய் இருங்க. அதுக்கான ஒரு பதிவு தான். தண்ணி எவ்வளோ போயிட்டுருக்கு பாருங்கள். இந்த பிரிட்ஜு ஒட்டின மாதிரி போயிட்டுருக்கு பாருங்கள். தண்ணி எவ்வளோ தண்ணி போயிட்டுருக்கு பாருங்கள். இந்த அனகாபுத்தூர் பிரிட்ஜு பாருங்கள்.